அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனங்களை பன்படுத்திய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நான் பேசப் போகிறேன். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு நடந்து கொண்டு சென்றிருந்த போது அவர்களை உயிருடனோ அல்ல இறப்பை ஏற்படுத்தி எடுத்து கொண்டு வருவதற்கு நூறு ஒட்டகம் பரிசாக தரப்படும் என்று மக்கா நகரில் அறிவிக்கப்படுகிறது. மக்கள் எல்லாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சுராக்கா என்று ஒரு நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் நண்பர் அபூபக்கர் சித்திக் அவர்களையும் பார்த்து விட்டார்கள். சுராக்கா தனது குதிரையை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரில் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா செய்ய அந்த குதிரையின் கால் மண்ணில் பிரிந்து விட்டது. சுராக்கா மன்னிப்பு கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார். மீண்டும் சுராக்கா தனது குதிரையை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவா செய்ய குதிரையின் கால்கள் மண்ணில் பிரிந்து விட்டது. சுராக்கா மன்னிப்பு கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டார்கள். மீண்டும் சுராக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரில் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவா செய்ய குதிரையின் கால் மண்ணில் பிரிந்து விட்டது. அந்நிலையை புரிந்து கொண்ட சுராக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரே போய்விட்டு, எனக்கு நூறு ஒட்டகம் கிடைப்பது கெட்டுவிட்டது, தாங்கள் ஏதாவது ஒரு பரிசு தாருங்கள் என்று சுராக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாரசீக பெருமன்னன் கையில் அணிந்திருக்கும் தங்க காப்பி உமக்கு கிடைக்க செய்கிறேன் என்று வாக்களி கிடைக்க செய்கிறேன் என்று கூறினார்கள். சுராக்கா மனதில் யோசித்தார், நூறு ஒட்டகத்தை விட தங்க காப்பு பெரிதாக தெரிந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிப்பதை கைவிட்டு விலகி சென்றார்கள் விலகி சென்றார்கள். பின் ஒரு காலத்தில் சுராக்காவும் இஸ்லாத்தை தழுவினார். அப்போது உமர் அலி தாலா அவர்கள் ஆட்சி காலத்தில் அந்நாட்டில் இஸ்லாமிய கொடி பறந்தது. சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் அலி தாலா அவர்களிடம் போய்விட்டு, முன்னொரு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தங்க காப்பு கிடைக்க செய்யும் என்று வாக்களித்தார்கள் என்று கூறினார்கள். சுராக்கா ரலியல்லாஹு தஆலா. உமர் அலி தாலா அவர்கள் கூறினார்கள், அப்படியா, இந்த உமக்கு கிடைக்க வேண்டிய தங்க காப்பை சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னம்பிக்கை ஆழம் நன்கு வெளிப்படுகிறது. அவர்கள் மக்கா நகரில் வாழ முடியாமல் நாடு துறந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாரசீக பெருமான் கையில் அணிந்திருக்கும் தங்க காப்பை உமக்கு கிடைக்க செய்கிறேன் என்று வாக்களித்தார்கள். அப்போது அவர்கள் மனதில் எந்த அளவு மன உறுதி இருக்கிறது என்று எண்ணி பார்க்க வேண்டும் எண்ணி பார்க்க வேண்டும். நாடு துறந்து சென் செல்கிறேன், எதனால் நான் தோத்து விட்டதாக அர்த்தமில்லை. இந்த நாட்டை நான் கைப்பற்று வல்லரசு நாடாக இருக்கிற ரோமாபுரியிலும் என் ஆட்சி கொடி நாட்டப்படும் என்று வாக்களித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னம்பிக்கையாக இருந்தார்கள். அவர்கள் நண்பர்களும் தன்னம்பிக்கையாக இருந்தார்கள். அவர்கள் யூதர்கள் வந்த கைபர் கோட்டை முற்றுகையிட்டார்கள். அந்த முற்றுகை ஆறு நாட்களுக்கு நீடித்து வந்தது. எவ்வித பயனும் இல்லை. ஏழாவது நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை காலை ஒருவருக்கு தளபதிக்கான கொடியை நான் ஒப்படைக்கப் போகிறேன். அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் மிகவும் நேசிக்கிறார்கள். ரசூலும் அல்லாஹ்வையும் அவர்களும் மிகவும் நேசிக்கிறார்கள். அவர்கள் எந்த போட்டியிலும் புறமுதுகு காட்டி ஓடியது அல்ல. அவர்கள் கையில் அல்லாஹ் நமக்கு வெற்றி தருவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அண்ணலாரின் செய்தி அண்ணலாரின் செய்தியை கேட்டு ஒவ்வொரு இராணுவ வீரர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. நான் ஒவ்வொரு இராணுவர்களுக்கும் எதிர்பார்ப்பாக இருந்தது. நாளை காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவரிடம் அவர்களை கூப்பிட்டு தளபதிக்கான கொடியை அவர்கள் கையில் ஒப்படைத்தார்கள். இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி தன்னை குறித்து தான் என்று அறிந்து கொண்ட ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் தன்னம்பிக்கை அவர்களை பிரிந்து அவர்கள் வெற்றி பெறுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அவர்களுக்கு தன்னம்பிக்கை மேலும் வலுவிட்டியது. அவர்கள் அவர்கள் மிகவும் போர் போராடினார்கள். நாற்பது பேர் கூட சேர்ந்து தூக்க முடியாத கைபர் கோட்டை கதவை ஒத்த ஆளா தூக்கி அவர்கள் ஒத்த ஆளா இடது கையில் தூக்கி எதிரிகளை சுவட்டி சுவட்டி தும்சம் செய்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.